Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அடிக்கிற மழைக்கும் பனிக்கும் ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் மதியம் செஞ்ச மீதமான சாதத்தில் இந்த ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. சீக்கிரமாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாங்க. ஸ்கூலிலேருந்து வர குழந்தைங்களோட சின்ன பசியை இந்த ஸ்நாக்ஸ் தீர்த்து வைக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் பழைய சாதம் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் சாதம் எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு இது நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சாதம் எல்லாம் நல்லா மசிகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கூடவே அந்த அரிசி மாவு கடலை மாவோட நல்லா மிங்கிளாகிற மாதிரி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாதத்தை அழுத்தம் கொடுத்து பிசைங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது போண்டா வந்து பிரியாமல் ஒன்றா இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு சாதத்தை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டி கூட அரிசி மாவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அது தனித்தனியாக செய்யறதுக்கு பதிலாக நம்ம மூணு பொருளையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சோம்னா வேலையும் மிச்சமாகும், சீக்கிரமாக பிசைஞ்சிடலாங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயமும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கிட்டா போண்டா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வருங்க. கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் சேர்த்திக்க தேவையில்லை. நம்ம போட்ட பொருள் எல்லாம் மாவோட ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு பிசையறதுக்கு துளி கூட தண்ணி தேவைப்படாதுங்க. ஃபஸ்ட்டு வர வரன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பிசைய பிசைய அதெல்லாம் ஒன்று சேர்ந்துருங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணல, ஆனால் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இதை மறுபடியும் ஒரு டைம் நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளை ஃபஸ்ட்டு பிடிச்சு வச்சுக்கலாங்க. பிடிக்கிற உருண்டையை கொஞ்சம் மீடியம் சைஸில் பிடிச்சிக்கோங்க. பெருசாக உருட்டிட்டீங்கன்னா உள்ளே இருக்கிற மாவு வேகாமல் போயிருங்க. இந்த சைஸில் இருந்தால் போதும். இப்போ இதை ஒரு தட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி மீதி உள்ள மாவுலேயே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட உருண்டைகள்லாம் ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இதை பொரிச்சு எடுத்துடலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம பிடிச்சி வச்சிருக்கிற உருண்டைகளை உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி கலர் மாறினதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருங்க. இந்த உருண்டைகளை ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதோட கலர் மாறினா போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்ச அரிசி தான் சேர்த்துருக்கோம். நம்ம ஆட் பண்ண அரிசி மாவும் அப்புறம் கடலை மாவு மட்டும் நல்லா வேகணும். அதனால மிதமான சூட்லையே இந்த போண்டாவை போட்டு எடுத்துருங்க. இந்த பழைய சாத போண்டா மாதிரியே பழைய சாதம் வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்யலாங்க. அது என்னோட சேனலில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. பாருங்கள், போண்டாவோட கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ இதை வெளியே எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம்.
மீதம் உள்ள மாவில் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இந்த ஸ்நாக்ஸ் ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸை தேங்காய் சட்னியோட கொடுங்க. ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. எப்போதும் போல் கடலை மாவில் போண்டா செய்கிறதுக்கு பதிலாக ஒரு நாள் இந்த மாதிரி பழைய சாதத்தில் போண்டா செஞ்சு கொடுங்க. இந்த போண்டாவை எடுத்து சட்னியில் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த போண்டாவோட டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குங்க. குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி இந்த போண்டாவை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் இந்த போண்டாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.